வணக்கம் வணக்கம் ஜி.
வணக்கம்.
திராவிட வணக்கம்.
திராவிட வணக்கம் மானிய அத்தியட்ச மோதே.
மாநில சதஸ்யா ப்ளீஸ் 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 மாநில சதஸ்யா.
இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா,
என்ன சட்டை சட்டையை மாறிட்டீங்க. Very good, super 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 Ji.
thank you thank you. ஒன்றும் இல்லை, ஹூடி எங்கே இருக்குதுன்னு தெரில, தேடிட்டு இருக்கேன். டைம் ஆகுது ஷூட் பண்ணுறதுக்குன்னு அப்படியே சட்டையிலே உக்காந்து.
நல்லா இருக்கு. உங்கள் ஷர்ட் நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
ஓகே, இப்போ சென்ற வாரம் இல்லை அதுக்கு முன்னாடி வைரலான அது நான் சில வீடியோ கிளிப்ஸ், குறிப்பாக வட மாநிலங்களில் நடந்த சில சம்பவங்கள், அது குறித்து வைரலான சில வீடியோ கிளிப்புகள்.
வைரல்னா ஆ ஆ கிளிப்புகள்.
ஆமாம், அந்த கிளிப்பை எடுத்து நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம்.
ஆ எத்தனை கிளிப்பு வச்சுருக்கீங்க?
ஒரு நாலு கிளிப்,
நாலு கிளிப்பு. எல்லாம் ஒரே டிஸ்ட்ரிக்டா, ஒரே ஸ்டேட்டா, வேறு வேறு ஸ்டேட்டா?
வேறு வேறு ஸ்டேட்.
அப்படியா? ஒரு பல்சு நிகழ்ச்சி இன்னைக்கு இருக்குது.
ஆமாம் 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 ஃபாரின் கண்ட்ரி குஜராத்.
ஒரே மாற்றா வேற வேறு மாற்றம் இருக்குதா?
ஆமாம், வேறு வேறு மேட்ரு.
ஆ
குஜராத், சத்தீஸ்கர் மாதிரி ஃபாரின் எல்லாம் இருக்குது, ஃபாரின்லாம் இருக்குது.
ஃபாரினா?
ஆமாம், எஸ்.
ஓஹோஹோ, நான் ரொம்ப ஆவலாக இருக்கேன் பார்க்கறதுக்கு. போகலாமா?
உள்ளே போ. எப்படி பார்த்தீங்களா இல்லையா?
என்னது என்ன நம்ம குழந்தை வச்சுருக்குது?
ஆ,
என்ன எனக்கு ஒன்றும் ஷாக்கிங்க இல்லையே.
ஷாக்கிங்க இல்லையா?
என்னப்பா இதெல்லாம் சின்ன.
அண்ணே, இது சிரிக்கூடாதுண்ணே, ரொம்ப தவறுண்ணே. ஒரு ஒரு சின்ன குழந்தை வந்து வேலை வாங்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்,
அதுவும் பள்ளிக்கூடத்துக்கு எதுக்கு அனுப்புறது?
படிக்கிறதுக்கு
படிக்கிறதுக்கு, படிக்க வைக்கிறதுக்கு அனுப்புறது. அது உத்தரப்பிரதேஷ் மாதிரி ஒரு ஊரில் ஒரு குழந்தைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது எவ்வளோ முக்கியம்.
படிச்சு படிச்சே ஆகணும் நீங்களா?
படிச்சே ஆகணும் அப்படின்னு அனுப்பணுமா இல்லையா? இப்போ அப்படி அனுப்பப்பட்ட ஒரு குழந்தை பணிவிடை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இது சிரிக்கிறீங்க நீங்கள். இது உங்கள்கிட்ட இருந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸே பண்ணலாண்ணே நான்.
இல்லைப்பா, இல்லை தம்பி, இது மாதிரிலாம் நம்ம பண்ணது தானே இன்னைக்கு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்
நம்ம காலத்துல நம்ம நம்ம வந்து ஒரு ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் பேக், ஒரு thirty years back, forty years பேக்லாம் நம்மளும் இந்த மாதிரிலாம் வேலை செஞ்சுருக்கிறோம்ல.
இல்லை, நம்ம
நான்லாம் எத்தனை பேர் வந்து வாத்தியார் சாப்பாடு டப்பா கழுவிருக்கிறான், ஏய் வாத்தியார் தட்டு வாத்தியார் தட்டுன்னு கூட்டமாக இருக்கும். அந்த பைப்புக்குள்ள வந்து வாத்தியார் தட்டு வாத்தியார் தட்டுன்னா அப்படியே எல்லாம் விளக்கிடுவான். நம்ம ஈஸியாக கை கழுவிட்டு தட்டை கழுவிட்டு வந்துடுவோம். அது மாதிரி வாத்தியார்களுக்கு பணிவிடை செய்கிறது இது காலகாலமாக தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தொம்பது வருஷமாக இருக்கிறது தானேப்பா.
அண்ணே அதெல்லாம் ஆ
அது குருகுலம்னு சொல்லுவாங்களா, அதுக்கப்புறமா இருந்தது தானே.
ம் அதெல்லாம் அறுபதுகளில் நீங்கள் பண்ணியிருப்பீங்க.
ஆ
நீங்கள் அறுபதுகளில் பள்ளிக்கூடம் படிக்கும்போது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பீங்க, சரியா?
ஆ
இப்போ அதெல்லாம் அங்கே உண்டா? அது அது மூலம் சரியான விஷயமா? ஆ, இப்போ நீங்கள் ஸ்கூல் படிக்கிறப்போ ஒரு பாரதி ராஜா, பாக்கியராஜ் நீங்களாம் வந்து ஒன்று மண்ணா படிச்சிருப்பீங்க.
தவறு தான்,
அப்படி அப்படியெல்லாம் நீங்கள் இப்போ படித்த காலகட்டத்தில் அதெல்லாம் நடந்திருக்கலாம். அதெல்லாம் அப்போ ப படத்தில் கூட சீனாலாம் வந்திருக்கும். எப்படின்னா ஒரு பாக்கியராஜ் போன்றவர்கள்லாம் வந்து பள்ளிக்கூடத்துக்கு இப்போ பாடம் எடுக்க போகிற மாதிரியோ, இல்லை வந்து அவங்க படித்த பள்ளிக்கூடத்துக்கு போகிற மாதிரியோ ஒரு ஃப்ளாஷ்பேக் சீன்லாம் வைக்கிறப்போ, அவங்க குழந்தையா இருக்கிறப்ப இந்த மாதிரி சம்பவங்கள் எல்லாம் நம்ம ஒரு நகைச்சுவை காட்சிகளாக இல்லை செய்யக்கூடாது, அது கொடூரம் அப்படின்ற வகையில் நம்ம அதெல்லாம் வச்சுருப்போம். ஆனால் அது இயல்புலேயே ரொம்ப யதார்த்தமாக அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சர்வசாதாரணமாக இல்லை. நம்மளாம் கடந்து வந்துட்டோம். நம்மளாம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பண்ணதை இன்னமும் அந்த ஊரில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு தோணுது.
ஆ தோணுது, தோண மட்டுமா செய்யுது? ஏன் நீ வந்து இந்த திருவண்ணாமலையை திருவிழாவாக்குறேன்னு ஒரு பீஸ் சுற்றிக்கிட்டு இருந்தது தெரியுமா? திருவண்ணாமலை சேர்ந்த நண்பர் அவர். நான் வந்து யார் மாதிரி வன்மத்தை இருக்க மாட்டேன், நீங்கள் தான் என்னென்னமோ வன்மத்தை இருக்கிறீங்க. எத்தனாயிரம் நான் யோகி எப்படி வந்து ஆக்கியிருக்காரு தெரியுமா உத்தரப்பிரதேச?
எதுக்கு? ஆ உத்த ஊப்பியை மட்டும் பற்றி பேசாதீங்க, டென்ஷன் ஆகிறாப்புல அவரு.
ஆமாம், பேசாதீங்க, காரி காரி துப்புங்க.
டெபாசிட்டே வாங்கல இந்த வாட்டி.
இது எது சரிங்க, யதார்த்தமாக நடக்கிறது தானே. இது இது என்ன புதுசாக ஸ்பெஷலாக சொல்லிக்கிட்டு அதெல்லாம் நிற்கும் போதே தெரியும் அதெல்லாம்.
ஆ
இந்த இதைத்தான் உங்கள் உத்தரப்பிரதேச மாடலா?
வரி மொத்தத்தையும் வாங்கிக்கிறாங்க, உசையும் வாங்குறாங்க.
வரியை மட்டும் வாங்கிக்கிறாங்க, நம்ம வீட்டு காசு சேர்த்துல வாங்குறாங்க, நமக்கு வர வேண்டிய காசுல இருந்துல சேர்த்து வாங்குறாங்க.
அதாவது கடைசி அஞ்சு வருஷத்துலயே கடைசி அஞ்சு வருஷத்துல தமிழ்நாடு அரசு அஞ்சு லட்சம் கோடி வந்து அவங்களுக்கு வரி கட்டியிருக்குது,
அது இவங்களுக்கு மட்டும்.
ஒன்றிய அரசு கட்டியிருக்குது.
ஆ
ஆனால் ஒன்றிய அரசு யாருக்கு காசு அதிகமாக கொடுக்குதுன்னா கம்மியாக கொடுக்குற உத்தரப்பிரதேசம் அதிகமாக கொடுக்குது. அதிகமாக காசு கொடுக்குறவங்களுக்கு கம்மியாக கொடுக்குது.
டேட்டா தெரியாம பேசாதீங்க.
ஏன்
எத்தனை எந்த காலத்தில் இருக்கிறீங்க,
டேட்டா தப்பாகவே இருக்கட்டும் சொல்லுவேன்.
எந்த காலத்தில் இருக்கீங்கிறேன்.
ஏன்
டேட்டா வந்து தவறாகவே சொல்லாதீங்க. நி நிதிஷ்குமாருக்கும் சந்திரபாபு நாயுடுக்கும் தவிர யாருக்கும் கிடையாது இந்த முறை.
ஏன் இல்லை அப்ப இல்லை அவ்வளோ காசையும் வாங்கி கொண்டு வச்சுக்கிட்டு இன்னமும் பிள்ளைங்களை விசில் அடிக்க விடுற நீ.
உத்தர உத்தரப்பிரதேசத்தெல்லாம் வந்து ம்
ஏ நாங்கள் இங்கே கஷ்டப்பட்டு நீட்டு தேர்வு வேணாம், எங்களுக்கு வந்து அது வேணாம், மெட்ரோவுக்கு காசு வேணும், நிவாரண நிதி காசு வேணும்னு கேட்டால் கொடுக்கறது கிடையாது.
இதில் நமக்கு வந்து
அங்கே அங்கே காசு எடுத்துட்டு போய் என்ன பண்ணுற? ஒரு அளவும் வந்து விடிஞ்ச பாடு இல்லை. இன்னமும் சாணி அளவு சாணி எழுதிட்டு இருக்கிறான், கட்டையை தூக்கி கலவரம் பண்ணுறோம் கலவரம் பண்ணிட்டு தான் இருக்கிறான். இந்த ஸ்கூலில் சின்ன பிள்ளைங்க இன்னும் அந்த வேலை பார்த்துட்டு தான் இருக்குது. அப்போ அந்த காசெல்லாம் எங்கே தாண்டா பண்ண என்ன தாண்டா பண்ணுறீங்க?
இது விசிறி விடுறது ஒரு கேஸ்னா, இவங்க வந்து ஸ்கூலில் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்களா நியூ எஜுகேஷன் பாலிசியிலேருந்து ஒரு ஒரு சப்ளான் மாதிரி ஒரு துணை திட்டம். என்னடா அப்படின்னு கேட்டால், நாங்கள் வந்து சில ஸ்கில்ஸ் எல்லாத்தையும் வந்து குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறோம், Skill development.
ஸ்கில் டெவலப்மெண்ட்டா?
சரி, அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட்டில் என்ன வரலாம்? இப்போ நீங்கள் வந்து ஓ நீங்கள் அறுபதுகளில் அதெல்லாம் இருக்காரோ, சரி இப்போ உங்கள் பேரன் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க.
ஏய்
இப்போ அவருக்கு வந்து ஒரு பள்ளிக்கூடம் கொண்டு போய் சேர்க்குறீங்கன்னா அவருக்கு ஸ்கில்லுன்னு ஸ்கூல் படிக்கும்போது என்ன சொல்லிக் கொடுக்கணும்னு ஆசைப்படுவீங்க?
கல்வி தான்
ஆ எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் அந்த மாதிரி.
அது. அவங்களுக்கு என்ன வருதோ அதுதானே
ம் என்ன வருதா அதானா? அப்போ பேரன் இருக்க உண்மையிலுமே மறைச்சிட்டிங்களா எங்கள்கிட்ட?
தம்பி. அதெல்லாம்
நான் என்ன கேட்குறேன்னா நீங்களும் பதில் சொல்லலாமா? என் என்ன நீங்கள்
ஏன்பா ஓமைக்கு உதாரணத்துக்கு கேட்டால் சொல்ல வேண்டியதுன்னு அதில் என்ன இருக்கு?
அப்படி சொல்ல வேண்டியதான்றீங்களா? சரி, இப்போ வந்து இப்போ நம்மளே வந்து பள்ளிக்கூடம்லாம் போயிருக்கிறப்ப இந்த ஸ்கில்டு இதுனா வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த ஏதாவது ஸ்போக்கன் இங்கிலீஷ் அடிஷ்னலாக அந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும். அதில் வந்து எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ் கற்றுக்கிற ஸ்கில்டுன்னு சொல்லுவாங்க.
ஸ்கில்டா
இல்லைன்னா ஹேண்ட் ரைட்டிங்கு, இல்லை வேறு மாதிரி ஏதாவது அத்லெட்டிக் இது பண்ணுறது, இல்லை ஆ ஆ ஓவியம், ஆ அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து நம்ம ஸ்கில்லுன்னோ இல்லை எக்ஸ்ட்ரா வந்து இது பண்ணுறதுங்கிற மாதிரி லிஸ்ட்லாம் நம்ம வச்சுருப்போம்னு வச்சுங்களேன்.
பிடி பீரியட் இது அத்லெட்ஸு, டிராயிங், ஓவியம், பாடுதல், ஓடுதல்.
மேபி அதை தவிர வேறு விஷயங்களும் கூட இருக்கலாம். ஆனால் இவங்க வந்து ஸ்கில்னு எதை சொல்கிறாங்கன்னா, பஞ்சர் ஓட்டுவது எப்படி, பக்கோடா போடுவது, வடை போடுவது எப்படி, ஆ இதெல்லாம் மண்பானம் இது தோட்டத்தை வந்து பராமரிக்கிறது எப்படி, இதெல்லாம் வந்து சொல்லி கொடுக்குறவங்க.
மண்பாண்டம் செய்வது எப்படி? இது மண்பாண்டம் செய்வது எப்படி? வே
இதுக்கு அரசு நிதியை ஒதுக்கி இவங்க வந்து ஸ்கூல்லாம் செலக்ட் பண்ணி நியூ எஜுகேஷன் பாலிசி கீழே கொண்டு வராங்க.
ம்
ஏன்டா இதைத்தான்டா நாங்கள் ஆரம்பத்துலன்னு சொல்லிட்டுருக்கோம். நியூ எஜுகேஷன் பாலிசி கொண்டு வந்தால் திரும்பி எங்கள் வீட்டு பிள்ளைகளை ப கையில் இருக்கிற புத்தகத்தை பிடுங்கிட்டு நீ வேலைக்கு அனுப்ப போகிற, குலக்கல்வியை நோக்கி தள்ளுற வேலை தான் இந்த வேலையை பார்க்குறோம், இதைத்தான் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டுருக்கோம்.
அது மட்டும் இல்லை, யூபியில் இன்னமும் ஸ்கூலுகளுமே வெளியில் ஒன்றும் செங்கல் கட்டி அப்படியே இருக்குது, மேப்பூச்சி பூசவே இல்லை, செங்கல் செங்கலாக அப்படியே இருக்குது. நம்ம ஊர் பையன் ஒருத்தன் விளாக் பண்ணி எடுத்து போட்டு காமிக்கிறான், பாருங்க இந்த ஊர் ஸ்கூல் லட்சணம் எப்படி இருக்குன்னு. மாட்டுக்கொட்டாயை விட கேவலமாக இருக்குதுங்க.
நம்ம ஊர் மாடே அங்கே நிற்காது அந்த மாதிரி யோசிச்சுக்கோ,
மாடு நிற்காத கோச்சிங் சொன்னாப்புல. ஏன் நல்லா மாடு வளர்க்குற யாரும் அதெல்லாம் கூட மாட்டாங்க, அவங்களே டெய்லி சுற்றி கூட்டி சுத்தம் பண்ணி அது பண்ணி சாம்பிராணி போட்டு அதெல்லாம் வைப்பாங்க.
அவ்வளோ நீட்டாக வச்சுருப்பாங்க.
அந்த ஸ்கூலில் அதை விட கேவலமாக இருக்குது. இவ்வளோ வரி காசு கொண்டு போய் அந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுன்னு நம்ம கேட்குறோம்.
ம் அது மட்டுமா,
எங்களுக்கும் கொடுக்க மாட்டேங்கன்னு நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுறீங்க.
எடுத்துட்டு போய் நீயே அதை ஒழுங்கா திங்க மாட்டேங்கிற, ஒழுங்கா தின்னு தொலைச்சாலும் பரவாயில்ல, சரி போடா அப்படின்னு விட்டுறலாம்.
தின்னு தொலைச்சி நீங்களா வசதியாக இருந்தீங்களா? இல்லையே, காலம் முழுக்க உசுரை கொடுத்து வரியாக கட்டிட்டு இருக்க முடியும்.
ஆ ஆ சத்துணவு குடுறா, மதிய உணவு போடுறான்னா அது வந்து சப்பாத்திக்கு உப்பை தொட்டு தின்னு.
வெறும் சப்பாத்தியை கொடுக்குற, சப்பாத்தி சுட்டு உப்பை கொடுக்குற.
ஆ அதை உண்மையாக கேட்க போனால் அந்த ரிப்போர்ட்டர் ஏதாவது பண்ணுறது. ஆ சரி, அதுதான் அந்த லட்சணமாக இருக்குன்னா ஒரு நம்ம ஃபேமஸான ஐடியா, அதை நம்ம தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கிறோம். சத்துணவுலாம் எழுதி போட்டுருக்கிறது இந்த லிஸ்ட்டில் ஏதாவது வருமா அப்படின்னு கேட்டால் பருப்பு மட்டும் வருங்க, தால் மட்டும் எங்களுக்கு கிடைக்கும், மற்றபடி எதுவும் கிடைக்காது அப்படின்ற த பால்லாம் வந்து தண்ணி மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற அளவில் தான் நீ சத்துணவு ஸ்கூல் இதெல்லாம் வச்சுருக்காங்க. இதில் வச்சுக்கிட்டு நீ வந்து திராவிட மாடலை அப்படின்னு சிரிக்கிறது, ஆ இதெல்லாம் சேட்டை தானுங்க.
இதே நம்ம ஊரில் நடந்து இப்போ இப்போ இந்த இந்த ஸ்கூலில் நடந்த சம்பவம் நம்ம ஊரில் நடந்தது என்ன என்ன இருக்குது தெரியுமா?
ம் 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 இவ்வளோ லேட்டா டீச்சரை மட்டுமே சஸ்பெண்ட் பண்ணா?
அந்த டீச்சரை சஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க, அங்கேயும் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், இல்லையா? இல்லை, இன்னமும் எவ்வளோ குழந்தை தொழிலாளர்கள் இன்னைக்கு கூட வீடியோ வந்துச்சு.
இவனுங்க ஆட்சி நடத்துகிற லட்சணத்துக்கு யோகி ஆதித்யநாத்தையும் மோடியும் தான் சஸ்பெண்ட் பண்ணணும்.
என்ன சொல்கிறாங்க, இன்னமும் குழந்தை தொழிலாளர் சட்டம், குழந்தை தொழிலாளர்கள் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க, வேலை கிடைக்காத இளைஞர்கள் இன்னமும் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. அப்போ இந்த இந்த வரி காசெல்லாம் வாங்கிட்டு போய் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு தான் நம்ம கேட்குற கேள்வி, ஒரே கேள்வி இல்லையா?
ஸோ இதுதான் உத்தரப்பிரதேச மாடல்.
ஆ
எப்படி இது எப்படி
நல்லா இல்லை, சோகமாக இருக்குது.
பரவாயில்ல.
ஏன்னா அடித்ததை எழுத்துட்டு வராங்க, முஸ்லீம் பையன் அந்த பையன் கலவரம் அதாவது ஏதோ ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி இருக்குது, அது மட்டும் தெரியுது.
ம் இல்லை இல்லை அது ஆக்சுவலாக வந்து வட மாநிலம் யாராவது ஒருத்தர் அடிக்கிறாங்க அப்படின்னாலே முஸ்லீம் தான் அப்படின்னு தோணுது.
வட மாநிலனாலே முஸ்லீம் முஸ்லீம் தான் தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளை மைண்ட் செட் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
நம்ம மைண்ட் செட் பண்ணிலாம் வைக்கல, நம்ம மைண்ட் பக் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆட்சி இவனுக்கு நடத்தின பத்து வருஷம் லட்சணம் அப்படி நமக்கு ஆட்டோமேட்டிக்காக தோணும்.
ம் முஸ்லீம் பையன் தானே?
இல்லை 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 இந்த இது வந்து U two Brutus reverse search image process பண்ணி பார்க்குறப்போ, சார் ரிவர்ஸ் இமேஜ் சர்ச்
இல்லையா? வேற யாரு? ஆ யோசி வீடியோ
ஆமாம், இல்லை அதை நம்ம போய் பகுப்பாய்வு செய்து பார்த்ததில்ல, நம்ம பகுப்பாய்வு செஞ்சு பார்த்ததுல என்ன தெரிகிறது அப்படின்னா, இது வந்து சத்தீஸ்கர் மாநிலத்தில் ராய்ப்பூரில் நடந்திருக்க சம்பவம்.
அப்படி சொல்லிட்டு போ. ஆ
இப்போ உத்தரப்பிரதேசத்துலேருந்து சத்தீஸ்கர் வந்துட்டோம் நம்ம.
அவர் முஸ்லீமா இல்லையா அதை மட்டும் சொல்லு எனக்கு. இப்போ அவர் இல்லை
இல்லை இல்லை இல்லை அவர் வந்து ஒரு யூத், ஒரு இளைஞர். அந்த இளைஞர் வந்து ஒரு
பார்த்து இளைஞருக்கு பார்த்தா அது செய்தியா? இளைஞருக்கு அது முஸ்லீமா இல்லையா அதை சொல்லு.
ஒரு தவறு பண்ணிட்டாரு, அதனால அவருக்கு இந்த அடிச்சு இந்த தண்டனை கொடுத்து சொல்றாங்க.
ஆ அப்படியா?
ஆமாம், வேற என்ன வேற என்ன தப்பு பண்ணியிருப்பார் சொல்லுங்க அந்த வீடியோ பார்த்துட்டு.
இது ரேப்பு பண்ணிட்டாப்லையா? கொலை கொலை ரேப்பு, ஆசிட் ஆசிட் அடிச்சது, ஆணவ கொலை ஏதாவது, வேற என்னடா, வேற என்ன ஊழல் பண்ணிட்டாப்லையா?
வேற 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 உங்கள்ட்ட என்ன எதிர்பார்க்குறேன்?
ஏதாவது செயினை வச்சு செயின் ஸ்நாச்சிங்கா? இல்லை வந்து இதை கத்தி குத்து கந்த அந்த மாதிரி அந்த மாதிரி ஏதாவது?
பிஸ்கெட் திருடிட்டாரு.
ஆ
பிஸ்கெட் பிஸ்கெட் திருடிட்டாரு.
தங்க பிஸ்கட்டா?
ஆஹா, சாப்பிட்ற பிஸ்கெட்டு.
ஆ பிரிட்டானியாவா?
ஆமாம், பிரிட்டானியாவான்னு தெரியல, ஆனால் பிஸ்கெட்டு திருடிட்டாரு.
பிஸ் பிஸ்கெட்டு பிஸ்கெட் திருந்து அடிக்கிறாங்க, இந்த மாதிரி அடிச்சு இழுத்துட்டு போகிறாங்க.
ஆமாம்.
ஐயோ என்ன இப்படி இருக்காங்க, காட்ட மாட்டேன். இதே நம்ம ஊரில் நடந்தால் என்ன பண்ணிருப்போம்?
ம்
அந்த அதாவது சாப் ஒரு பிஸ்கெட்டு வாங்க முடியாத அளவுக்கு கூட அந்த ஊரில் ஒரு அத்த அத்தான் பெரிய இளைஞர் இருக்கிறான் முதல்ல.
ம் ம்
அதுவே நம்ம வந்து பரிதாபத்துக்குரிய ஒரு நிகழ்வு, ஒரு விஷயம் அது.
ஒரு விஷயம். ஆமாம்,
அந்த அதுவும் பார்க்கறதுக்கு இளவட்ட பையனாக இருக்காப்புலையே, இருபத்தஞ்சி வயசு இருக்கும் நல்லா,
அவ்வளோதான் இருக்கும்.
ஏன் வயசு. அவரே அங்கே வந்து பிச்சை எடுத்து திங்கிறாருல, திருடி திங்கிறாருன்னா அது ரொம்ப பரிதாபத்துக்குரியது. அப்படியே கேட்டிருந்தா கூட சரி ஏய் ரெண்டு திட்டு திட்டு இந்த பிஸ்கெட்டை கொடுத்து விட்டு அவங்க ரீல்ஸ் எடுத்து போட்டாங்கன்னா எவ்வளோ பெரிய மில்லியன் நியூஸ் ஆகலாம்.
பார்த்தீங்களா? என்ன ஐடியா, ஐடியா இல்லாத ஆளுங்க.
அதை விட்டு அதை விட்டு போட்டு நாலு பேர் அடிச்சு இழுத்து ஒரு பிஸ்கெட்டை திருடுறதுக்காக அடிச்சு இழுத்துட்டு போகிறாங்களே, ஏன் இவ்வளோ கொலவெறி கொண்டு இருக்காங்க?
அது இப்போ இந்த சம்பவம் நடந்த ப இடம் இருக்குல்ல, நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ரயில்வே ஸ்டேஷன் தான் அது.
ஆ ஆ கரெக்டாக கண்டுபிடிச்சிக்கணும்.
அது என்ன ரயில்வே ஸ்டேஷன்னா ராய்ப்பூர் ரயில்வே ஸ்டேஷன். அது சத்தீஸ்கர் மாநிலத்தோடைய ஸ்டேட் கேபிட்டல் அது.
என்ன அது என்ன?
இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு சென்னை மாதிரி தலைநகரம், city, heart of the city மாதிரி அது வந்து ஒரு தலைநகரம்.
I mean I mean I மீன் தலைநகரம், city.
தலைநகரத்தில் இருக்கிற ஸ்டேஷன்லேயே அந்த லட்சணம். இப்போ இதுவே ஒரு சம்பவம் சென்னை ஸ்டேஷனில் நீங்கள் நினச்சி பார்க்க முடியுமா?
இல்லை ஆஹா, சென்னை ஸ்டேஷன் நடந்தால் ரெண்டு விஷயம்தான்.
ம்
அப்படி தர தரன்னு இழுத்துட்டு போனாலே போலீஸ் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிவிடுவாங்க, ஹேண்ட் எடுத்துக்குவாங்க.
ம் நீங்கள் ரெண்டு அப்பு ரெண்டாவது அப்பு வாங்கும் போதே உங்கள் கையை பிடிச்சிருவாங்க, இரு என்ன சம்பவம்.
அதில் ஒரு எடுத்துக்க அப்படின்னு வாங்கிக்குவாங்க. ஆனால் போலீஸ் நின்று வேடிக்கை பார்க்குது. ஏன் அப்படி?
ஆமாம், அந்த அந்த வீடியோவில் ஓரமாக பார்த்தீங்கன்னா மூலையில் போலீஸ் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த லட்சணமாக தான் இருக்குது. இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ சமீபத்தில் கூட ஒரு டேட்டா வந்தது, மூன்று வேளையும் உணவு சாப்பிடக்கூடியவங்க இந்தியாவில் வந்து ம்
இந்தியாவிலே சிம்பிள், குஜராத்லேயும் மத்திய பிரதேசத்தில் பர்சன்டேஜ், மத்திய பிரதேசத்தில் ஐம்பது பர்சன்டேஜ். இதே மூணு வேளை சாப்பிட்றது.
ம்
குஜராத்தில் முப்பது வருஷமா ஆட்சி பண்ணுறீங்க, என்னத்தை நுட்னீங்கன்னு தெரில. நீங்களாம் இங்கே திராவிட மாடல கேள்வி கேட்க வந்துட்டீங்க.
இதுவே தமிழ்நாடு கேரளாவில் வந்து தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ் இருக்கிறோம்.
Tamil தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ். எப்படி கிட்டத்தட்ட நூறு பர்சன்டேஜ் ஒரு ஆள் தான். அது வந்து அது வந்து நூறு வைக்க முடியாதுங்கிறது
நம்ம நம்ம என்ன அதுவுமே வந்து நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணுறோம். அது இன்னும் முழுமையாக நோக்கி போகணும். ஏன்னா அதெல்லாம் அடிப்படையான விஷயங்கள்.
இன்னும் சரி செய்யணும், இன்னும் நிறையா கொடுக்கணும் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். நூ பாதிக்கு பாதி ஒரு ஸ்டேட்டில் மூணு வேளை சோறு இல்லாமல் சாவுறாங்க. அதை கேட்க வக்கு மசூர் இல்லை. திராவிட மாடலை பழிக்கிறதுக்கு வந்துட்டீங்க. திராவிட மாடல் எல்லாருக்கும் சோறு போடுது. முதல்ல பசி பட்டினியை போக்கணும் மக்களுக்கு, அதுதான் அடிப்படை. அதை பண்ணாத குஜராத் BJP லாம் இங்கே வந்து எதையும் பேசவே கூடாது. முதல்ல அருகதே கிடையாது உங்களுக்கு.
இந்த சத்தீஸ்கரில் அதிகபட்சமாக ஆட்சி செய்தது யார் அப்படின்னா பாஜக ஆட்கள் தான்.
அவ்வளோதான். இப்படிதான் பார்த்தாலே தெரியுது. காட்ட முன்னாடி தானே அடிச்சு இழுத்துட்டு போகிறாங்க. இல்லை வந்து அந்த பையனுக்கு பிஸ்கட்டை வாங்கி கொடுத்தாலே முடிஞ்சு போச்சு. இல்லை அவனை பெரிய ஏதோ தீவிரவாதி மாதிரி டீல் பண்ணி அவனை தலையோட இல்லை விளாண்டுட்டு இருக்காங்க உங்களுக்கு எனக்கு தெரியுமா?
இதில் இந்தியாவில் வந்து இன்னொரு ஒரு டேட்டா சொல்லுது, க கடந்த ஐந்து ஆண்டுகளில் சாப்பாடு மீல்ஸோடைய விலை வந்து எழுவத்தோரு மடங்கு எழுவத்தோரு மடங்கு உயர்ந்திருக்குது.
எழு எழுபத்தோரு ரூபாயா மடங்கா?
ஆமாம், இதுவே வந்து வருமானம் வந்து முப்பத்தேழு சதவீதம் தான் உயர்ந்திருக்குது அப்படிங்கிறது ஒரு டேட்டா சொல்லுது. இப்போ கடந்த பத்தாண்டு மோடி ஆட்சி செய்த லட்சணம் என்பது இவ்வாறு தான் இருக்கிறது. சரி, இப்போ இதுலேயே இன்னொரு ஒரு சிக்கல், நீங்கள் சொன்ன மாதிரி அடிச்சுட்டு போனா எப்பா இந்த மாதிரி இனிமேல் இந்த தப்பு செய்யாத அப்படின்னு அவனை அடிச்சு விட்டுருக்கலாம்.
ஆமாம். இல்லை ரெண்டு திட்டு திட்டு என்னடா பிரச்சனை உனக்குன்னா சாப்பிட்லங்கன்னா சரி ரைட்டு. நம்ம ஆளுங்க என்ன பண்ணிருப்பாங்க, ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்துருப்பாங்க, ஏதோ ஒன்று ஹெல்ப் பண்ணணும்ல, அதானே பண்ணணும்.
ம் ம் இதே மாதிரி ஹேபிச்சுவல் அஃபண்டராக இருக்கான், இல்லைப்பா இவன் வேலைக்கே போகாமல் ஏதோ போதை இதே போட்டு இதே மாதிரி க கடைகளில் மாறி மாறி திருடி திருடி தின்றுருக்கான்னா போலீஸில் பிடிச்சி கொடுங்க.
போலீஸ்கிட்ட பிடிச்சி கொடுங்க, அவ்வளோதான்.
இப்போ அதுலேயே இன்னொரு ஒரு சிக்கல், நீங்கள் கேட்ட மாதிரி போலீஸ் என்னடா நின்று வேடிக்கை பார்க்குது அப்படின்னு கேட்டீங்க இல்லையா?
இல்லை போலீஸ் இல்லைன்னா ஓகே.
ம்
போலீஸ் இல்லைன்னா மக்கள் தர்மடி கொடுக்கறது, இல்லை வந்து ஒரு பெரிய தவறு பண்ணிட்டாங்கன்னா அடிக்கிறதுங்கிறது ஓகே. அது இயல்பா மாஸ் மென்டாலிட்டியில் நடந்துடும். இவங்க நாலு பேர் தான் இருக்கிறாங்க, பக்கத்தில் போலீஸ் இருக்குது, அடித்து முடிச்சு ரிலாக்ஸாக வடிவேலு மாதிரி எடுத்துகிட்டு போகிறாங்க. அது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
இல்லை, அதெல்லாம் வந்து நம்ம ஒரு ஹரி படத்தில் ஹீரோலாம் பண்ணுவாப்புல, அடிச்சு டம் அப்படின்னு சாச்சிட்டு அப்படியே காலை இழுத்துட்டு போய் அதை வெப்பனா மாற்றி அடிப்பார்.
அது வன்மத்தை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தீர்த்துக்கிறது இருக்குல்ல, அந்த மாதிரி தான்.
இதெல்லாம்
நான் ஏதோ பெரிய ராஜா மாதிரியும், நான் ஏதோ பெரிய வந்து ஒரு அது நீதி நீதிமான் மாதிரி நினச்சிக்கிட்டு ஏதோ தப்பு பண்ணிட்டான் அவனை அடிச்சு அடிச்சு கொல்லுங்கடா அவனை அப்படிங்கிற மனநிலை இருக்குல்ல.
அந்த மாதிரி ம்
இந்த இந்த இன்கிரேடு இன்கிரேடடா ஆ அந்த சேவியர் மென்டாலிட்டி, அந்த வந்து அந்த என்ன சொல்கிறது படிநிலை மென்டாலிட்டிலேருந்து வர்றது இதெல்லாம்.
சேவியர் மென்டாலிட்டி, ஆ படிநிலை மென்டாலிட்டி. ஓகே, இப்போ அப்படியான ஒரு ஆட்கள் அதை இன்னும் போலீஸ் வேடிக்கை பார்க்குது, தடுக்கலை. இப்போது இது இன்னொரு ஒரு சம்பவம் வருது. ஏன்னா போன வருஷம் நினைக்கிறேன், ஒரு ரயில்வே ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிள் ஒருத்தர் துப்பாக்கி எடுத்துகிட்டு போய் கம்பார்ட்மெண்ட் கம்பார்ட்மெண்ட்டாக தேடி தேடி சுட்டாப்புல, அதுவும் முஸ்லீம்களை தேடி சுட்டார்.
டப்பு டப்பு டப்புன்னு மூணு பேரை சுட்டான். சுட்டு விட்டு கடைசியாக பைத்தியம் பண்ணிட்டாங்க,
சுட்டுவிட்டு என்ன சொன்னார்னா, டேய் நீங்கள் வந்து பாகிஸ்தான் உங்களை இயக்குது, இந்தியாவின் மீடியாக்கள் தொடர்ந்து இந்த விஷயங்களை வந்து எங்களுக்கு சொல்லுது, எங்களுக்கு தெரியாதா? நீங்கள் எல்லாம் வந்து பாகிஸ்தானில் இயக்கப்படுறவர்கள் தான், நீங்கள் இங்கே வாழணும்னா மோடிக்கும் யோகிக்கும் ஓட்டு போடுங்கடா அப்படின்னு ஒரு ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிள் சொன்னார். சுட்டதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி அவரை பைத்தியம்ட்டாங்க.
பைத்தியம்ட்டாங்க. பைத்தியம் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட் முழுக்க பொய். அப்போ
ஆமாம், இது என்னது இது? அப்போ பைத்தியங்கள் மட்டும்தான் பாஜக ஆதரிக்குதுங்கிறது இந்த ஒன்றிய அரசனுடைய முட்டு.
இங்கே ஹெச் ராஜா ஹெச் ராஜா இங்கே பேசிகிட்டு இருக்கும்போது ஹெச் ராஜாவையும் ஒரு ஜட்ஜ் சொன்னார், அதை மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் என்னென்ன மூளை சரியா இருக்குன்னு பாருங்க அப்படின்னு சொன்னார்.
ம். மண்டைக்குள்ள ஏதாவது விஷயங்கள் இருக்கா இல்லையான்னு பாருங்க.
இந்த மாதிரி கருத்து சொல்கிற bjp யில் கருத்து bjp சொல்கிற ஆதரிக்கிறவன் bjp யில் இருக்கிற முழுக்க இந்த மாதிரி கேஸாகவே இருக்கிறாங்களே, அதுதான் அது வந்து நான் பைத்தியங்களுக்கு கூடாரமா அப்படின்னு நம்ம கேட்க தோணுதா இல்லையா?
இருக்கிறாங்க. ஆ, இப்போ இதுக்கும் இந்த சம்பவத்துக்கு என்னப்பா சம்பவம் அப்படின்னு கேட்டால், இப்போ அக்னிபாத் அப்படின்னு ஒரு திட்டம். அக் ஆமாம், அதை பற்றி கூட நம்ம பேசலாம்.
அக்னிபாத், ஆமாம், அந்த இளைஞர்களை வந்து இராணுவத்துக்கு அழைச்சிட்டு போய் அக்ரிமெண்ட் போட்டு நாலு வருஷம் தலை தட்டி வெளில அனுப்புறது தானே.
ஆமாம், இதில் இராணுவத்தில் சேர்கிறது. ஆமாம், அந்த திட்டம் தான். இப்போ அந்த திட்டத்துலேருந்து வெளியே வராங்க இல்லையா, அந்த அக்னி வீரர்களுக்கு பத்து சதவீதம் ரிசர்வேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு.
வெளில வந்த பிறகு
ஆமாம், அந்த நாலு வருஷம் முடிஞ்சோடனே அடிச்சு அனுப்பிச்சிருவாங்க வெளில.
வெளில வந்த பிறகு எதுக்கு ரிசர்வேஷன் புரியல எனக்கு.
வெளில வந்ததுக்கப்புறம் வேலை வேலை கிடையாது.
சரி, அது எதுக்கு ரிசர்வேஷனு?
அவங்களுக்கு எதுக்கு ரிசர்வேஷன்னா, இப்போ ரயில்வே போலீஸில் வந்து சேரணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க அப்படின்னா, அந்த ரயில்வே போலீஸ் ஒவ்வொரு வருஷமும் ஆள் எடுப்பாங்க இல்லையா, ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ.
ஆ ஆமாம்,
அப்போது பத்து சதவீத இடஒதுக்கீடை அக்னி வீரர்களுக்காக அப்படின்னு தனியாக ஒதுக்குறோம்.
அதுக்கு ஃபஸ்ட்டு இங்கேயே கொடுத்துடலாமே ரயில்வேலேயே.
அதை நாங்கள் செய்ய மாட்டோம், அங்கே போயிட்டு தான் நீங்கள் வரணும்.
அங்கே போயிட்டு தான் வரணுமா? புளியம்பட்டி போயிட்டு புளியம்பட்டி போயிட்டு தான் இங்கே வரணுமா?
ஆமாம். ஸோ அப்புறம் அக்னி வீரர்களாக வர்றவங்களுக்கு நாங்கள் தான் பண்ணோம்ல. அதாவது இவங்க திட்டம்லாம் உருப்படியாக போட மாட்டாங்க. திட்டத்தில் ஏதாவது பிரச்சனைன்னு நம்ம கேட்டோம்னா அதை நம்ம கணக்கில் எழுதிடுவாங்க. அப்படி ரயில்வே போலீஸில் நாங்கள் பத்து சதவீதம் சேர்த்துருக்கோம்னு சொல்லுவாங்க. இப்போ நார்மலான ரெக்ரூட்மெண்ட்டில் உள்ளே போகிறோன்னு இந்த லட்சணமாக லெத்தாஜிக்காக இருக்கலாம். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அக்னி வீரர்கள்,
உங்கள் ட்ரைனிங்கில் உங்கள் ட்ரைனிங்லேருந்து ஒருத்தன் வெளில வந்து பொது சமூகத்தில் கலந்தாலும் வச்சுக்க
ஆமாம், ஏன்னா அக்னி வீரர்ஸ்க்கு யார் ட்ரெயின் பண்ண போகிறா, எப்படி ட்ரெயின் பண்ண போகிறாங்க. ரெண்டாவது அவங்க வந்து ரொம்ப சின்ன வயசுல இருக்காங்க. எல்லா அக்னி வீரர்களும் அப்படி தான் வருவாங்கன்னு நம்ம சொல்லலை. ஆனால் ஒருவேளை சின்ன இளம் வயதிலேயே போகிறவங்க அந்த ஒரு வெப்பன்ஸ்லாம் ஹேண்டில் பண்ணிட்டு வெளில வந்தாங்க அப்படின்னா என்ன மாதிரியான மைண்ட் செட்டில் இருப்பாங்கன்னு நம்ம தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கிறோம். அதுலேயும் இந்த மாதிரி ஆர்எஸ்எஸ் ஆட்களோ இல்லை இந்த மாதிரி இந்துத்துவவாதிகளோ யாராவது ஒருத்தர் ட்ரெயின் பண்ணாங்கன்னா அவங்க மைண்ட் என்னவாக இருக்கும், அவங்க பொதுஜனத்தை எப்படி அணுகுவாங்க.
சைக்கு தான், வேற என்ன?
ஆமாம், இப்போ இந்த மாதிரி அடிச்சு இழுத்துட்டு போகிறப்ப
முஸ்லீமே முஸ்லீம்னு பார்த்தாலே சுடுவான், முஸ்லீம்னு பார்த்தாலே அடிப்பான், அதான் மென்டாலிட்டி.
இல்லை, இப்போ இந்த மாதிரி அடிச்சு இழுத்துட்டு போகிறப்ப அவன் நின்று கேட்பான்னு நினைக்கிறீங்களா? டே ஏன்டா அப்படி மனுஷன் ஏன்டா அப்படி ஹேண்டில் பண்ணுற, அப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவான்னு நினைக்கிறீங்களா? அப்போ மேலும் மேலும் ரயில்வேஸை வேறு வகையாகவும் இவங்க சிதைக்க பார்க்குறாங்களோ அப்படிங்கிறது தோணுது. இதுதான் bjp மாடல். எப்படி
என்ன எந்த ஆறு எங்கே ஓடுது?
இதுவா?
என்ன ஊர்?
இது நம்ம ஆ தமிழ்நாடா?
தமிழ்நாடா? ஆ
தமிழ்நாட்டில் எந்த இடத்துல இந்த மாதிரி தண்ணி ஓடி நீங்கள் பார்க்குறீங்க?
ஆ என்ன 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 நல்லா நல்லா தண்ணி நல்லா பளிச்சுன்னு இருக்குது, அள்ளி குடிக்கலாம் போல இருக்கு. என்ன ஊர்?
நல்லா ஃப்ளோவாக போகுதா?
ஆ நல்லா சர்றன்னு போகுது, வெள்ளம் மாதிரி போகுது.
ஆ. குஜராத்தில் பாரூச் அப்படின்னு ஒரு பகுதி.
இது குஜராத்தா?
குஜராத்தில் பாரூச்னு ஒரு ப ஆ குஜராத்
குஜராத்தில் எப்படி ஆறாது ஓடையா?
ஆஹா காந்தி மார்க்கெட் தான் மார்க்கெட்டு.
ஆ மார்க்கெட்டா? ஏடா மார்க்கெட்டு போய் தண்ணி ஓடிக்கிட்டு இருந்தா இப்போ காய்கறிகளா எங்கடா?
அது அப்போ அப்படியே மறந்துக்கிட்டே வாங்கிட்டு போயிட்டு. இது ஒரு புது திட்டம்.
எப்படி அங்கே போய் விளைவிக்கிறது?
இப்போ அந்த ஒரு ஃபாரின்ல ஒரு ஃபாரின் ஒரு கண்ட்ரி, அது நான் அந்த கிளாஸ்மேட் அட்டப்படத்தெல்லாம் வரும்.
இங்கே
அது போட்லேயே போய்கிட்டே அந்த சிட்டியெல்லாம் சுற்றி பார்க்கலாமாங்க.
நார்வே, ஸ்வீடன், ஸ்வீடன்,
அது தெரிலண்ணே. ஆ தெரிஞ்சவங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் மறந்துட்டேன், ரொம்ப வருஷம் முன்னாடி பார்த்தது. அது வந்து போட்லேயே போயிட்டு அந்த ஊரை சுற்றி பார்க்கலாம்னு சொல்லுவாங்க, ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம், நார்வே, மாதிரி தான் ஏதோ ஒரு கண்ட்ரி.
ஆமாம், எனக்கு டக்குன்னு பே- பேர் ஞாபகத்துக்கு வரல. இப்போ அங்கே போக முடியாதுல்ல, அது தெரில.
ம் இத்தாலி, கிரீஸு இல்லை,
நீங்கள் அங்கே வாங்க. இப்போ அங்கே போய் நம்மளால் பார்க்க முடியுமா? எல்லா மக்களாலும் அங்கே போய் டூரிஸ்ட் போய் பார்க்க முடியுமா?
பண்ண முடியாது.
ஆ, இப்போ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்ல.
ஆமாம், ஓ போட் சர்வீஸ் விடுறது, தெரு தெருவுக்குள்ளேயே போட் சர்வீஸ் விடுறதுக்கு
ஆ, அப்போ ஒரு நாட்டு மக்களுக்கு. ஆமாம், போட் சர்வீஸ் விட்டு பாருங்க. இப்போ ஒரு காந்தி மார்க்கெட்டில் எவ்வளோ நாள் இப்போ நடந்து போய் நீங்கள் வாங்கிருக்கீங்க. இப்போ கோயம்பேடு மார்க்கெட் நீங்கள் நடந்து போயிருக்கீங்களா?
நம்ம இந்தியன் தான்.
வண்டியில் போயிருக்கீங்களா?
ஆ போயிருக்கு போயிருக்கு.
போயிருக்கீங்களா? இப்போ உங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்குது, நடந்து போயெல்லாம் வாங்கியிருக்கீங்க. ஆ, இப்போ நீங்கள் இப்படி செஞ்சு பாருங்க, மார்க்கெட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக போகாமல் நான் போட்டில் போய் வாங்குறேன்.
தண்ணி இருந்து இங்கே இங்கேருந்து இங்கேருந்து நீச்சல் அடிச்சே போயிடலாங்கிறியா?
ஆ, அந்த மாதிரி நீச்சல் அடிச்சுட்டு போகிறது, போட்டில் போய் வாங்குறதெல்லாம் எப்படி நல்லா இருக்குங்களா?
ஆ,
அப்போ அதுவும் ஒரு மக்களுக்கு வேணுமேட்டு அவர் செய்கிறாரு.
இப்போ தெருவுக்குள்ளே தண்ணி ஓடிட்டு இருக்குதா மார்க்கெட்டுக்குள்ள?
மார்க்கெட்டுக்குள்ளேயே.
என்ன முப்பத்தஞ்சு வருஷம் அங்கே bjp ஆட்சி தாங்கிறாங்க, இதை கூட சரி செய்யாம என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க?
அதாவது மா மார்க்கெட்டுக்குள்ளே தண்ணி இல்லை, தண்ணிக்குள்ளே தான் மார்க்கெட்.
ஆமாம், bjp அங்கே தான் இதான் பண்ணிக்கிட்டு இருக்குது. நாங்கள் தான் bjp நம்பர் ஒன் ஸ்டேட்டு, அப்புறம் என்னது இந்த வளர்ச்சி குஜராத் மாடல் எல்லாத்தையும் சொல்லிவிட்டு இந்த மாதிரி மாடல் உலகத்துலேயே கிடையாது.
குஜராத் மாடல், வளர்ச்சியின் நாயகர்.
இப்போல்லாம் மெட்ராஸில் தண்ணி எங்கேயாவது ஓடினா கூட கொஞ்சம் நேரத்தை வெடிஞ்சதுங்கிறாங்க. முப்பத்தஞ்சு வருஷம் ஆட்சி பண்ணிருக்கீங்க, ஒரு ஸ்டேட்டை வச்சுருந்துருக்கீங்க, இன்னமும் சூரத்தில் கூட தண்ணி நினச்சி நம்ம போன பேசிகிட்டு இருந்தோம்ல.
ம்,
சூரத் என்ன டெக்ஸ்டைல் சிட்டி, அவ்வளோ பெருசுக்கு இருக்குது, அது முழுக்க தண்ணியாக நிற்கிது.
அதுவும் அதே லாஜிக் தான். ஏங்க, சூரத்தில் வேறு டெ டெ இங்கே பாருங்க, இப்போ டெக்ஸ்டைல் வந்து பார்க்குறதுக்கு, இப்போ டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி ஒரு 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 தொழில் முனை ஒரு ஈர்ப்பு பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஒரு ஃபாரின்லேருந்து வராங்க விட்டா வேஸ்ட் பண்ணிருப்பீங்க.
அப்போ குஜராத்தை முழுக்க முழு முழுக விட்டுருவாங்க இவ்வளோ இருக்கு. இப்போ எவ்வளோ நாளைக்கு தான் நீங்கள் பெட்ரோல் டீசலை வேஸ்ட் பண்ணிட்டு இருப்பீங்க?
ஒரு ஃபாரின்லேருந்து வராருன்னா ஒரு போட்டில் அப்படியே மேந்துக்கினே போக வேண்டியதுதான்.
போட் சர்வீஸ் விடு,
இப்போ இப்போ கெண்டைக்கால அளவு தண்ணி போனால் நம்ம ஊரில் ஒருத்தர் போட்டு விட்டுட்டு இருந்தார். இப்போ இதில் எதை விடுவீங்க நீங்கள்? ஜெட்ஸ்கியில் போனால் கூட இந்த வேகத்துக்கு நீங்கள் ஈடு கொடுக்க முடியாது.
கப் கப்பலே விடலாம் உங்களுக்கு இல்லையா?
ஆ, இப்போ இது இது இதுதான் இவங்களோட லட்சணம். இவங்க வந்து நம்ம ஊரில் குறை சொல்லிட்டு இருக்காங்க.
இதில் வந்து இங்கே தமிழ்நாட்டை குறை சொல்ல வேண்டியது அதுவாக இருக்குதா இதுவாக இருக்குதா? நீங்கள் வந்து மறுசீரமைப்பு செஞ்சீங்களா? நாலாயிரம் கோடி எங்கே, மூணாயிரம் கோடி ஏண்டா முப்பது வருஷமாக நீங்கள் பிளான் பண்ணீங்களா? எங்கடா உங்கள் காசெல்லாம், எங்கே அந்த காசெல்லாம்?
பிளான் பண்ணுறத விடுங்க, செலவு பண்ணியிருப்பில்ல, முப்பத்தஞ்சு வருஷம் செலவு பண்ணியிருப்பில்ல, அது எங்க?
ஆ இல்லை, இதெல்லாம் குஜராத் மக்கள் கேட்கணும்.
இப்போ
நம்ம நம்ம வந்து அங்கே உள்ள அரசை கேட்குறோம். இப்போ இவ்வளோ நாள் bjp ஆண்டுச்சு குஜராத் மாடல்னு பேசுகிறீங்களா, தமிழ்நாட்டை பேச வரீங்களா? அப்போ என்னத்தை பண்ணீங்க முப்பத்தஞ்சு வருஷம்? நீ அதாவது அஞ்சு வருஷம் ஒரு ஒரு கவர்மெண்ட்டு, இன்னொரு அஞ்சு வருஷம் இன்னொரு கவர்மெண்ட்டுனா இந்த திட்டம் இவங்க அவங்க அதை குழப்படி முப்பது வருஷம் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் இந்நேரம் எப்படி கொண்டு வந்துருக்கணும் ஸ்டேட்டை?
இவங்க ஆரம்பிச்சது இவங்க பண்ணல, இவங்க பண்ணது அவங்க பண்ணல, ஏதாவது சொல்லலாம். ம்,
உங்கள் கையில் இருந்திருக்கணும், அங்கே எல்லாமே சரி செய்யப்பட்டிருக்கணும்.
நீங்கள் ஃபோட்டோஷாப்பில் ஒன்று டிசைன் தான் இதுதான் குஜராத்னு காட்டுவீங்கல்ல, அந்த மாதிரி இருந்திருக்கணும் ஆக்சுவலாக.
ஆமா
இப்போ எனக்கு இன்னொருத்தர் ஞாபகத்துக்கு வர்றாரு, ஒரு லட்சம் கோடியை அடைத்து மேலும் ஒரு லட்சம் கோடியை வேர்ல்டு பேங்கில் போட்டான் அப்படின்னார்ல.
சரி, ஆ ஆமாம்.
எனக்கு இப்போ அவர் தான் ஞாபகத்துக்கு வர்றாரு. உலக வங்கினா என்னன்னே தெரியாம அந்த உலக வங்கியில ஒரு லட்சம் கோடி ரூபா கடன் அடைச்சிவிட்டு
ஏன் அது ஏதோ மாரியாத்தா காளியாத்தா பேங்க் மாதிரி வச்சுக்கிட்டு
பேங்க் மாதிரி அங்கே எவனா போய் பணம் போட முடியுமா? அது எதுக்கு வச்சிருக்காங்கன்னு தெரியுமா? இப்படியெல்லாம் ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ம் இப்போ இந்த பெரியவர் பதில் சொல்லுவார் அதுக்கு?
தானே சொல்ல மாட்டார்.
இந்த நீச்ச குளத்துக்கு அவர் பதில் சொல்லுவாரா?
அது அன்னைக்கு காசு அன்னைக்கு காசு பேமெண்ட் கொடுத்தாங்க, பேசுனாப்புல வந்துட்டாப்புல.
சரி, அது நம்ம இன்னைக்கு கொடுக்காத மாதிரி பேசுறீங்க.
ஆமாம்,
தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு வாங்கலைன்னு தெரியுமா உங்களுக்கு?
இல்லை இல்லை தெரியாது.
ஆ அப்புறம்
அது ஃபுல் அமௌண்ட் வருது, அதுதான் போட்டி போயிட்டு இருக்குது.
அவர் அவர் ஏற்கனவே வந்து நம்ம வீடியோலாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. நீங்கள் பாட்டுக்கு பேமெண்ட் அன்னைக்கு வந்துச்சுன்னு சொன்னீங்கன்னா கோவப்பட்டு அது எப்படி நீ பண்ணலாம்னு அடுத்த ப்ரெஸ் மீட்டில் உங்களுக்கு ரிபட்டல் கொடுப்பாரு.
தம்பி நம்ம வீடியோ பார்க்கும்போது தூங்க மாட்டார்.
ஆமாம், அவருக்கு யார் எதிர்கட்சி? அப்புறம் அவங்க சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டை தான் பார்க்கணும்.
அதே தான்.
அப்புறம் அவர் அப்படி தான் இருக்கான். ஸோ இப்படி ஒரு ஒரு பகுதியில் தண்ணி நிற்கலாம், தண்ணி வந்து காட்டாறு மாதிரி பயணம் பண்ணக்கூடாது. இந்த லட்சணத்தில் எங்கள் மோடி வந்து அப்படி பண்ணிட்டார், எங்கள் மோடி வந்துட்டா இப்படி பண்ணிடுவார். டெபாசிட் வாங்கினியா நீ? இதில் அந்த மாடலை பேசாத இந்த மாடலை பேசாத வசனங்கள் வேற.
இல்லை இனிமே வந்து இந்த என்னது மழைநீர் த ஒதுக்கீடு, வெள்ள நிவாரணம் ஒதுக்கீடுலாம் காசை ஒதுக்கி நம்மளும் கொடுக்கறது கிடையாது.
சிறுநீர் வாசனம்
சொட்டு நீர் பாசனம், சிறுநீர் பாசனம் நம்மளும் கொடுக்கறது கிடையாது. எல்லா ஸ்டேட்டுக்கும் அந்த காசை கொண்டு போய் என்ன பண்ணுறீங்க? இப்போ முப்பது வருஷமாக நீங்கள் தானே வச்சுருக்கிறீங்க. அப்போ த குஜராத் மாடல் பெஸ்ட்டாக, திராவிட மாடல் பெஸ்ட்டாக நீங்களே முடிவு பண்ணீங்க, அவ்வளோதான். ஏன்னா இதுலன்னா நல்லா தானே இருக்குது. ஏதோ இது இது கட்டியிருக்காங்களா? ஆனால் இது ம மத மத மாதிரி எதோ கட்டியிருக்காங்க. சட்ரஸா
இது சட்ரஸ் மாதிரி இருக்காது, இது பாலம்.
எப்படி? என்ன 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 நல்லா தான் இருக்கு.
இது
பாலம், சரி பாலம். ஆமாம், பாலம் கட்டணும் நல்ல விஷயம் தானே.
ஏங்க இப்போ வீடியோ என்ன பார்த்தீங்க நீங்கள்?
ஆ சரியா பார்க்கலாமா? என்னாச்சு?
அங்கிட்டும் பாலம் கிடையாது, இங்கிட்டும் பாலம் கிடையாது, நடுவில் அந்த போர்ஷன் மட்டும்தான் இருக்கு.
சரி அப்படின்னா
அவ்வளோதான் பாலமே.
என்ன ஷூட்டிங் பிரிட்ஜ் மாதிரி கட்டி வச்சிருக்காங்களா?
இந்த நம்ம ஊரில் வந்து சில பில்டிங்லாம் சொல்லுவாங்க காமெடிக்காக.
அதாவது நடுவில் மட்டும் இருக்குது, ஏன் இது ரெண்டு பக்கம் ஏறுறது இல்லையா?
இது எப்படின்னா விஷால் வந்து போகலாம் ஆம்பல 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 அந்த மாதிரி காரை நீங்கள் எடுத்து ஃப்ளைட் மோடில் போட்டு அந்த போஸ்டரில் ஓட்டிட்டு போய் அடுத்து திரும்பி ஃப்ளைட் மோடில் போய் அடுத்த எண்டுக்கு போயிடணும்.
ஏப்பா நிதி இருந்திருக்காது, அதனால கொஞ்சம் லேட்டாக இருக்கலாம்.
ஆ
அதுக்குள்ள நீ ஃபோட்டோ எடுத்து போட்டு பேசுவியா?
அது எப்படி நிதி நடுவில் மட்டும் க ஃபுல்லாக கட்டி பில்லர்லாம் கட்டியிருக்காங்க, எங்கிட்ட அங்கிட்டு மட்டும் உங்களுக்கு நிதி இல்லையா?
இருந்திருக்காதுப்பா. என்ன ஊர் இது?
கண்டுபிடிங்க பார்ப்போம்.
அது குஜராத்தா? இப்போ இந்த மாதிரி இந்த மாதிரி வெள்ளம் அங்கே தான் இருக்கும். மத்திய மத்திய பிரதேசம், ராஜஸ்தான்.
அதாவது சரி, நீங்கள் ரொம்ப நேரம் டைம் எடுக்கிறீங்க. இவர் இல்லைன்னா மோடியோட இந்த மைனாரிட்டி கவர்மெண்ட்டே இல்லை.
அப்போ நம்ம இவரு சந்திரபாபு நாயுடு, அப்போ நிதிஷ்.
யாரு? அவ்வளோதான். ஆமாம், இதில் என்ன ஆப்ஷன்? ரெண்டே பேர் தான். இவர் இல்லைன்னா அவர் தான். நம்ம நிதிஷ் பாபு தான் அது.
ஏன்னா நிதிஷ்குமார்ட்டே நிதி இல்லையாடா?
நிதிஷ்குமார்
நிதிஷ்குமார்ட்ட இந்த பாலம் கட்டி முடிக்கிறதுக்கு நிதி இல்லையா? ஏப்பா இந்த சொன்னா போல இந்த பட்ஜெட் முழுக்க அந்த அளவு தானே காசு கொடுத்தாங்க பட்ஜெட்டுக்கு முன்னாடி.
ஏ ஏ இது பட்ஜெட்டுக்கு முன்னாடி பாமு பாமு கட்டின பாலம்.
இப்போ அங்கேயும் அவர் தான் ஆட்சி பண்றாப்புல.
ஆமாம்,
என்ன லட்சணத்தில் இருக்காங்கன்னு தெரியல.
இது என்ன ஐடியானே தெரியல. இது முதல்ல நிதி இருக்கிறது இல்லைங்கிறதெல்லாம் வேற என்ன, அதெல்லாம் மன்னிச்சு விட்டுருந்தேன்.
இல்லை எல்லா
இப்போ இப்போ இது என்ன பிளான் என்ன டிசைன் மட்டும் எனக்கு கேட்டு சொல்லுங்களேன்.
வயலுக்கு நடுவில் கட்டி வச்சிருக்காங்களா அதை?
அது வயலுக்கு நடுவில் இந்த சைடும் பாலம் கிடையாது, இந்த சைடும் பாலம் கிடையாது, நடுவில் யாரு கட்டிருக்காங்கன்னு எனக்கு புரியல.
ஒருவேளை ஊஞ்சல் கட்டி விளையாடுறது வச்சிருக்காங்களான்னு தெரியல. இல்லை ஏதோ டவர் ஒரு போட்டு விளையாண்டுருப்போம் விளையாண்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ இந்த விஷயத்த நான் என்ன கேட்குறேன், இப்போ நம்ம ஊர் சங்கியில பற்றி கேட்குறேன். கொள்ளிடத்துல அந்த அ, மணல் அரிச்சிட்டு போகாம தேக்கிறதுக்கு ஒரு தடுப்பணை செட்டப்ல ஒன்று கட்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம். ஆ
அதுல போய் போய் மணல் செட்டில் ஆயிருக்குது போல. அந்த டிசைனே மணல் செட்டில் ஆகணும், அதை தாண்டி அப்படியே போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான்
மண்ணரிப்பை தடுக்கிறதுக்கான ஒரு கட்டை அது.
கட்ட அப்படின்னு சொல்றாங்க அந்த துறை சார்ந்த ஆட்கள்.
அதை வந்து ஒரு பத்திரிக்கை என்ன எழுதி வச்சிருக்கிறான்னா, பாருங்கள் கட்டை
ஒரு பத்திரிக்கை இல்லை எவன்னு சொல்லுங்க.
தினமலம் தினமலம் தான்.
அந்த ஆமா அந்த வந்து டிஷ்யூ பேப்பர் இருக்கான் பாருங்க, அவன் பண்ண வேலை இது. அதாவது தொடர்ந்து பாலங்கள்லாம் இடிஞ்சு விழுகுது, பார்லிமெண்ட்டுக்குள்ள தண்ணி விழுகுது, பார்லிமெண்ட்ல குரங்குகள் நடமாட்டம் இருக்குது, குரங்கு நடமாட்டம் இருக்குது.
அதை பற்றி கேட்கறது துப்பு இல்லை.
இதை பத்தி நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தோம்னா, ஜி திறந்து வச்சு ஆறு மாசத்துல ஒரு பாலம், அடல் சேது பாலம், அதில் அரை கிலோமீட்டருக்கு பள்ளம், சாரி விரிசல், அதை அதெல்லாம் வந்து நம்ம இங்கே பேசிக்கிட்டு இருந்தோம்னா ஜியை வந்து அப்படியே தடவி கொடுத்து காப்பாத்துறாங்க எல்லாம்.
இல்லை, இந்த மதுரவாயல் மேம்பாலம் இருக்குல்ல, அடுக்கு இந்த பாலம் ஒன்று, இதை வந்து கட்டி முடிக்காம ஏடிஎம்கே பேரில் கட்டவே இல்லை, ரொம்ப நாளாக கடந்தது.
ம் ம்
அதுக்கப்புறம் திமுக வந்தோன்னா கட்டலையா கட்டலையா என்ன ஒன்றுமே கட்டலன்னாங்க. கோயம்புத்தூரில் உக் உக்கடை பாலம் இருக்கு பாரு, உக்கடை பாலம் வந்து இப்போ தான் கட்டி முடிச்சிருக்கிறாங்க dmk கவர்மெண்ட் வந்து.
ம்
அது அங்கே அவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்டு, அது அங்கே வந்து ரொம்ப முக்கியமாக தேவைப்பட்டிருக்கு. ஏடிஎம்கே பீரியடில் ஸ்டார்ட் பண்ணி கட்டி முடிக்கவே இல்லை, அவ்வளோ பஞ்சாயத்து. இதெல்லாம் வந்து dmk பீரியட் வந்தோடனே ஆனால் பாருங்களேன் அதாச்சு இதாச்சுன்னு கத்திட்டு கிடந்தவங்க நிதிஷ் இந்த பண்ணி வச்சிருக்காரு.
இப்போ நான் தான் கேட்குறேன், நான் என்ன கேட்குறேன், இப்போ நம்ம ஊர் சங்கி இந்த டிஷ்யூ பேப்பர் நியூஸ் போட்ட உடனே என்ன பண்ணானுங்க, இதை எடுத்து ஹா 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 திராவிட மாடல் இதுதானா, இதுதான் திராவிட மாடல் சாதனையாலாம் கேட்டேன். நீ சிரிக்கிறலாம் அப்புறம் சிரிக்கலாம். இப்போ நீ இதே சிரிப்பை கொண்டு போய் இதே தைரியத்தை கொண்டு போய் நிதிஷ்குமாரை டேக் பண்ணி ஹா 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 இதுதான் உன் கட்டுமானமா நீ கேட்பியா?
இல்லை ஆமாம், இல்லை
நீ தில்லு இருந்தா நீ கேளு. கேட்டதுக்கப்புறம் உங்க ஜி அந்த சேர்ல உட்காந்துருக்காரான்னு பார்ப்போம்.
இல்லை இப்போ அந்த ஒரு தெருவுக்குள்ள ஆறு மாடி ஆறு மாடி ஓடுது தண்ணி குஜராத்தில்.
ம் ம் மார்க்கெட்லங்க, அது என்ன தெருவில் ஓடுறது?
இப்போ திராவிட மாடலை பார்த்து மார்க்கெட்டில் மார்க்கெட்டில் திராவிட மாடலை பார்த்து சிரிக்கிறீங்கள, இப்போ அங்கே தெருவுக்குள்ள மார்க்கெட்டுக்குள்ளே தண்ணி ஓடுது ஆறு மாதிரி, இப்போ எதால சிரிப்ப நீ கேட்க தோணுதுல்ல?
ம் அது சொன்னோம்னா ஆபாசமாக இருக்கும். ஆபாசத்தை வந்து ஒருபோதும் யூடியூப்ல ஆதரிப்பு கிடையாது.
நான் ஒன்றும் பயப்படாத, நான் எதால சிரிப்புன்னு தான் கேட்டேன்.
சரி, இப்போ நீ கேள, நிதிஷ்குமாரை பார்த்து ஒரு ஒரே ஒரு முறை கேள ப்ளீஸ், ஒரு முறை கேளு.
இல்லை, இப்போ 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 bjp எதிர்த்து கேள்வி கேட்கலாமே, என்ன அப்படி இன்ஃப அன்ஃபினிஷ்டாக வச்சிருக்க ஒரு பில்டிங்கை, ஒரு பாலத்தை, இதான் ஆட்சி லட்சணமானு இப்போ கேளுங்க.
ம் ம் இது
தமிழ்நாட்டை கேட்குறீங்களா? மோடி ஐயாவும் நிர்மலா சீதாராமனும் கேளுங்களேன். இப்போ
எதனால் இது வந்து கட்டப்படாமல் இருக்குது? இதில் வேற ஏதாவது ஊழல் நடந்திருக்குதா? ஏன்னா ஏற்கனவே பீகாரில் அடுத்தடுத்த பாலங்கள் இடிஞ்சு விழுந்தது. அதே மாதிரி சமீபத்தில் ஏர்போர்ட்டு ரூஃப் அப்படியே
பத்து நாளைக்கு ஒருக்க டெய்லி ஒரு ட்ரெயின் தொடர்பு போடுறது.
அது இப்படி தொடர்ந்து சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கு. இப்படி நடந்துட்டு இருக்க டைம்ல நீ கேட்கணும்ல, நெஞ்சு நிமித்திட்டு இப்போ ஒரு தடவை கேள. இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு வந்து துப்பு கிடையாது. ஏன் அப்படின்னா மைனாரிட்டி ஆச்சு. நிதி நிதிஷ்குமார் இப்படி வேகமாக பார்த்தாருன்னா அவர் கையை இப்படி எடுத்து பார்த்து, ஆ நான் வெட்டிட்டியா, ஆ நான் இந்த கலர் எனக்கு பிடிக்கல, நாளைக்கு நான் சொல்லுவேன் அந்த கலரில் போட்டு வா, போட்டு வரல அப்படின்னா இல்லை இல்லை போட்டு போட்டு அந்த நிலமையில தான் இருக்கு.
இல்லை இல்லை நெயில் பாலிஷ் போட்டு பார்த்தா எனக்கு காவி எனக்கு எனக்கு காவி பிடிக்கல, இனிமேல் காவி கலர் போடாத.
போடாது, எனக்கு இரிட்டேஷனாக இருக்குது.
சரி சார், சரி Brother, okay brother.
okay, நான் நாளையிலேருந்து என்ன பண்ணுற, தினமும் எனக்கு குட் மார்னிங் குட் நைட் அப்படின்னு டெக்ஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா அப்படிங்களா ஓகே அப்படின்னு செய்யக்கூடிய நிலமையில தான் இருக்குது. ஸோ இவ்வளவு தான் இவங்களுடைய இந்த நிர்வாகத்திறன், இந்த மோடியின் பிம்பம், மோடிக்கு கேரண்டியில் இவ்வளவு தான்.
நிர்வாகத்திறன் இல்லை, அதான். ஆ திராவிட மாடலை பார்த்து சிரிப்பதற்கோ அதை விமர்சனம் செய்வதற்கோ.
துளியும் தகுதியற்றவர்கள் இவர்கள்.